அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
தனி வீடு வந்து ஒன்று வாடகைக்கு வருது. வாடகை வந்து ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. லொக்கேஷன் வந்து மதுரை அவனியாபுரத்துக்கு சாரி வில்லாபுரத்துக்கு பக்கத்தில் வரும். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம்தான் வீடு. வீடு தனி வீடு, தண்ணி வசதி இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கிடையாது. வீடு தனி வீடு. வாடகை வந்து ஒம்பதாயிரத்தி ஐநூறு. லொக்கேஷன் வந்து வில்லாபுரம். விருப்பம் இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் உடனே தரப்படும். வீடு தனி வீடு, உடனே போயிடும். விருப்பம் இருக்கவங்க உடனே கூப்பிடுங்க. ரெண்டு பெட்ரூம் வீடு.